காலங்கள் செல்கின்றது, குழப்பங்கள் கூடுகின்றன, வசதி வாய்ப்புகள் கூடியும் குறைந்தும் இருக்கிறது, குணங்கள் மாறுகிறது, சிந்தனைகள் கோடிக்கணக்கான சிந்தனைகள் அலைமோதுகிறது, இருந்தும் இல்லாதது போன்று நடக்கிறது, இருந்தும் கொடுக்க மனசில்லை, இருந்தும் கொடுக்க மனசில்லை. எல்லாம் அவருடைய ஆற்றல் சக்தியாய் எழுதி கொண்டிருக்கிறார் எம்பெருமான் முருகக்கடவுள். மாற்றிடுவேன். எதில் நாம் திருந்தணும், அதனால நம்மளை எப்படி மாற்றுவார்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு சண்முகப் பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. ஒரு தெருவினிலே ஒருவர் அங்கும் இங்குமாக ஓரிரு நாள் இல்லை, பல மாதங்கள் வசித்தவர் அல்ல. ஆனால் அங்கு நடந்து நடந்து வந்து கொண்டிருந்தார்.
ஏன் என்று அந்த தெருவில் உள்ளவங்களோ இல்லை அந்த ஊரில் உள்ளவங்களோ அந்த பெரியவரை கேட்கவில்லை. அவரும் அதை பற்றி நினைக்கவே இல்லை. அவருடைய வேலை என்னவென்றால் நடப்பார், அமர்வார், தூங்குவார், சாப்பிடுவார், ஏதாவது குழந்தைகள் கண்டால் சிரிப்பார். இதுதான் அவருடைய வேலை. இப்படியுமாக காலங்கள் கடந்து கொண்டிருந்தன. அந்த தெருவினிலே பத்து மாதம் சுமந்து வலியோடு துடித்த பெண் பிரசவ டயத்தில் துடிதுடித்தார். துடிதுடிக்கும்போது அங்கும் இங்கும் உற்றார் உறவினர்கள் ஓடினார்கள், அலை மோதினார்கள், கண் கலங்கினார்கள், வழி தெரியாமல் விழித்தார்கள். இந்த பெரியவர் அப்பொழுதும் அந்த தெரு வழியாக, அந்த வீட்டின் வழியாக நடந்து சென்றார். யாராவது இதை கூப்பிடுவாரா என்று அவர் கவனிக்கவும் இல்லை, நினைக்கவும் இல்லை. அந்த தாய்க்கு மூத்த பெண்ணாக பிறந்தவள் அந்த பெரியவருடைய கையை போய் பற்றியது. திரும்பி பார்த்தார். அப்பொழுதுதான் அந்த தாயினுடைய பிரசவ வலியினுடைய வேதனைகள் அந்த பெரியவருக்கு காதலிலே விழுந்துள்ளது. என்ன தாயே என்று கேட்பது போன்று கண் அசைவுகளாலும் வாய் அசைவுகளாலும் உடலினுடைய பாவனைகளாலும் கேட்டார். அந்த குழந்தை, எனது தாய் எதற்கோ அழுகிறது, ஒன்றும் புரியவில்லை என்று சொன்னார். அவர் அந்த பெண்ணினுடைய தலைமுடியிலிருந்து கொஞ்சமாக எடுத்து, இதை கொண்டு போய் உனது தாயின் கையில் கொண்டு கொடு என்று சொன்னார். கவனமாக கேட்டார் அக்குழந்தை.
அப்பொழுது அந்த குழந்தைக்கு அந்த தாய் முடியினுடைய குழந்தை முடியினுடைய தெரியாது. இதை கொண்டே தாயிடத்தில் கொடுப்பது மற்றவர்களுக்கு தெரியாது. கொடுத்தால் அந்த முடியாகப்பட்டது முறுக்கு போன்று இரும்பாக மாறியது போன்று அந்த பிரசவ தாய்க்கு உணர்வுகளை தூண்டியது. பிரசவ வலிகள் குறைந்தன. குழந்தைக்கு உண்டான அந்த பாக்கியம் பெற்றது. வலி தெரியாமல் குழந்தை பிறந்தது ஒரே வினாடிகள். இதை யாரும் அறியவில்லை, யாரும் தெரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை. இந்த குழந்தை மீண்டும் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தது. சென்ற பெரியவர் மறுபடியும் வந்தார். ஐயா, எனது தாய் சுகமாக இருக்கிறார், எனக்கு பாப்பா குழந்தை பிறந்துள்ளது எங்க என்னுடைய தாய்க்கு அப்படின்னா. மற்றும் சுற்றும் அறியாத அந்த குழந்தைக்கு அந்த பெரியவர் ஒரு ஆசீர்வாதம் பண்ணினார். அந்த ஆசீர்வாதத்தால் கிடைத்து பல பல முன்னேற்றத்துக்குண்டான வழிகளை கொடுத்து யாரென்று புரியாத அறியாத வயதில் தாயை எப்படி காக்க வேண்டும் என்கின்ற உள்ளமும், தாய்க்கு என்ன நடக்கிறது என்று தெரியாத குழந்தையினுடைய அறிவும், இதற்கு யாருக்காவது போய் சொல்ல வேண்டுமே என்கின்ற எண்ணமும், அவர் சொல்லியபடியே செய்த பின் பாப்பா குழந்தை பிறந்தது என்ற ஆனந்தமும், மீண்டும் அந்த குழந்தை சென்று நன்றி என்று சொல்லக்கூடிய அறிவை அது பெற்றது. ஆசீர்வாதம் வளர்ந்தது. சண்முகப் பெருமானுடைய நூற்றி இருபத்தி இருநூத்தி இருபத்தி இருநூத்தி பதிமூணாவது தீப ஆராதனையிலே இருநூத்தி பதிமூணாவது தீப ஆராதனையிலே
இரநூத்தி.
சண்முகப் பெருமான் வந்தவர் எப்படி, வளர்ச்சி அடைந்தவர் எப்படி, எதையெல்லாம் எதற்கு நிலையாக நிறுத்துவார், எதற்கெல்லாம் தாகம் கொடு நீக்குவார், எதையெல்லாம் தடையை தகர்ப்பார், எதற்கெல்லாம் உறுதுணையாக வருவார், எக்காரணத்துக்காக ஒரு திருவிளையாடலை நடத்துவார், அக்காரணம் தெரியும் வரை நாம் அவரிடத்தில் மண்டியிட்டுதான் வணங்க வேண்டும். அவருடைய ஆற்றல் சக்தி இருநூத்தி பதிமூணாவது வாரம் எப்படி காட்சி ஒன்று கொடுத்து பெரியவராக வந்து சிறுவனுடைய தோற்றத்திலே மாறி பிரசவம் பார்த்து அதை குழந்தைக்கு நன்றி சொல்லும் அளவுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏனென்றால் காலங்கள் செல்கின்றது, குழப்பங்கள் கூடுகின்றன, வசதி வாய்ப்புகள் கூடியும் குறைந்தும் இருக்கிறது, குணங்கள் மாறுகிறது, சிந்தனைகள் கோடிக்கணக்கான சிந்தனைகள் அலைமோதுகிறது, இருந்தும் இல்லாதது போன்று நடக்கிறது, இருந்தும் கொடுக்க மனசில்லை, இருந்தும் கொடுக்க மனசில்லை. எல்லாம் அவருடைய ஆற்றல் சக்தியை எழுதி கொண்டிருக்கிறார் எம்பெருமான் முருகக்கடவுள். இதற்கெல்லாம் ஒரே ஒரு சாட்சிதான் அவருடைய செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய தரிசனத்துடைய வரக்கூடிய வார்த்தைகளுடைய சொல். திருத்திக்கொள் உன்னை மாற்றிடுவேன். இவ்வளவு தூரம் சொன்னார் இல்லையா ஒரு திருவிளையாடல். இதுக்கு ஒன்னே ஒன்றுதான், இந்த திருவிளையாடலை பூரா சொன்னார். திருத்திக்கொள் மாற்றி உன்னை மாற்றிடுவேன்.
உன்னை மாற்றி உன்னை மாற்றிடுவேன்.
எதில் நாம் திருந்தணும், அதனால நம்மளை எப்படி மாற்றுவார்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு சண்முகப் பெருமான். அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்கிறார் சண்முகப் பெருமான். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்கவங்க எதில் எந்தெந்த வகையில் படியில் நிற்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து உங்களை எப்படி நீங்கள் மாற்றிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கூடவே வச்சு மாற்றிடுங்க, திருந்துங்க, அவர் உங்களை மாற்றிடுவார் என்பது இருநூத்தி பதிமூணாவது அதிகாரத்திலே ஆணித்தனமாக சொல்லியுள்ளார் எம்பெருமான். அவர் நம்மளை மாற்ற தயாராக இருக்காரு. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க. நம்மளை முருகக்கடவுள் மாற்ற ரெடியாக இருக்கிறார். நாம திருந்துறதுக்கு ரெடியாக ஆகிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. இது இரநூத்தி பதிமூணாவது வாரம், கூட்டுத்தொகை ஆறு. எவ்வளோ பெரிய விஷயத்த நடைமுறையாகவும் பிறப்புக்குண்டான அர்த்தமும் ஒரு தாய்க்குண்டான பாசமும் சகோதரருக்குண்டான சகோதரிக்குண்டான பாசமும் அந்த ஒற்றுமைக்குண்டான அறிவு சிந்தனைங்க நமக்கு வளர்ச்சிக்குண்டான அனைத்து பாதையும் அவர் தயாராக இருக்கிறாரு. நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சண்முக பெருமானுடைய உத்தரவுப்படி இவர் இரண்டாவது வாரமாக இந்த பக்தன் வாங்கி ஒரு வாரம் இவருடைய இல்லத்தில் இந்த வஸ்திரம் இருந்து இவருக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா நிறைவேற்றுக்கு முருகப்பெருமான்கிட்ட மனமுருகியிருக்காங்க. சரவண பவா. சரி.